Hi everyone, welcome back to ChatEnglish YouTube channel. Today I come with a new topic. So usually we have that type of character in our life. Can you guess whom I am going to say? Yeah, when a person is creating own story about others, even we can give Oscar award to the person also because of his creating stories. அவங்க கிரியேட் பண்ற ஸ்டோரிக்கு நம்ம உங்களுக்கு ஆஸ்கர் அவார்டே கொடுக்கலாம். யார சொல்ல வரேன்னு கெஸ் பண்றீங்களா? யா, கமான். யாரு ஒருத்தர் பொய்யா அடுத்தவங்களோட கேரக்டர் வந்து ஸ்டோரி மேக் பண்ணி அடுத்தவங்களோட கேரக்டர் ஸ்பாயில் பண்றாங்களோ அவங்கள இங்கிலீஷ்ல எப்படி சொல்லலாம் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அது மாதிரி ஓனா ஸ்டோரி கிரியேட் பண்ணி ஒருத்தருடைய கேரக்டரையே ஸ்பாயில் பண்ணுவாங்கல்ல, சோ அவங்களுக்கு நம்ம ஆஸ்கர் அவார்டே கொடுக்கலாம். அவங்கள இங்கிலீஷ்ல எப்படி சொல்லலாம்னா ஃபேபுலிஸ்ட். ஃபேபுலிஸ்ட்னா a person is creating own story and he is spoiling others character. அவங்கள நம்ம இங்கிலீஷ்ல ஃபேபுலிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீ சொல்றதெல்லாம் நான் நம்புறதுக்கு வந்து நான் ஒன்றும் முட்டாள் கிடையாது அப்படின்றத இந்த இடியம் யூஸ் பண்ணி சொல்லுங்க நீங்க. I was not born yesterday. I was not born எஸ்டர்டேனா I won't believe what you say. நீ சொல்றதெல்லாம் நான் நம்புறதுக்கு ஒண்ணு நேத்து நான் பிறக்கல அப்படின்ற மாதிரி இந்த இடியம் வச்சு யூஸ் பண்ணி சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா அதை கமெண்ட் பண்ணுங்க. I will discuss with you later. Bye.